பாஜகவோட வாக்கு சதவீதம் கொஞ்சம் அதிகரிச்சிருக்குங்கிறாங்க. எங்களோட இலக்கு வந்து இது கிடையாது, சட்டமன்ற தேர்தல் தான் எங்களோட இலக்குங்கிற மாதிரி annamalai சொல்லியிருக்காங்க.
அதாவது ஒரு தேர்தலில் வாக்கு சதவீதம் அதிகரிச்சுங்கிறதுனால அடுத்த தேர்தலில் அதே பிரதிபலிக்கணும்லாம் சொல்ல முடியாது.
Taste Daily. Taste the Daily.
எனவே நம்ம வந்து அவங்க வந்து ஒரு தொகுதியில கூட வெற்றி பெற முடியல. போட்டியிட்ட பெரும்பகுதியான தொகுதிகளில் டெபாசிட்டே இழந்திருக்கிறாங்க. அதெல்லாம் பார்க்காம நாங்கள் வாக்கு சதவீதம் அதிகமாக இருக்காங்க மட்டும் அவங்க பேசுறது என்ன இருக்கு? எனவே அந்தந்த தேர்தலுக்கு ஒரு ஒரு சூழல் இருக்கிறது. இன்னைக்கு இருக்கிற சூழல் அடுத்த தேர்தலில் இருக்காது. எனவே அடுத்த தேர்தலில் இதே வாக்கு கிடைக்கணும் அப்படிலாம் நம்புறதுனா நம்ம அது அவங்க அணிகளை நம்ப வைப்பதற்காக அவர் சொல்லுகிற ஒரு இட்டுக்கட்டிய இதுதானே தவிர அது ஒன்றும் ஒரு பெரிய செய்தியாக இருக்காது என்று தான் நான் சொல்லுவேன். அப்படின்னா நீங்க வந்து இந்த தேர்தலை நீங்க வெற்றி பெற்றிருக்கலாம், உங்களால் டெபாசிட்டை கூட பல இடங்களை காப்பாற்ற முடியலையே. நீங்க இந்த முறை அதாவது இவ்வளவு கடுமையான அளவுக்கு எந்த ஒரு கட்சியும் தேர்தல் பணியை செஞ்சிருக்க முடியாது. ஏன்னா நீங்க உங்களுடைய எல்லா பெரிய மட்ட தலைவர்களையும் களத்தில் இறங்கி பார்த்தீங்க. மோடி 7 முறை 8 முறை தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்தார். பல நூறு கோடி ரூபாயை நீங்க வாரி இறைச்சிருக்கீங்க. அவ்வளவுக்கு பிறகும் கூட உங்களால் எந்த ஒரு தொகுதியிலும் வெற்றி பெற முடியல. எந்த ஒரு பல தொகுதியில உங்களால் டெபாசிட்டை கூட தக்க வைக்க முடியவில்லை என்பதுதான் மக்களுடைய தீர்ப்பு என்பதை அவங்க ஏற்றுக்கணும். அதை விட்டுட்டு வாக்கு சதம் அதிகமாக இருக்கு, அடுத்த முறை நாங்கள் வந்துருவோம்னு சொல்லலாம். அடுத்த முறை வந்தால் பார்ப்போம், அடுத்த தேர்தல் வந்தால் நம்ம எல்லாரும் சேர்த்து தான் சமாளிக்க போகிறோம்.
இந்தியாவில் இப்போ எம்பி தொகுதி அதிகப்படுத்துறதா சொல்கிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் உள்ள வந்து எம்பி வந்து 40ங்கிறது
இல்லை, அதெல்லாம் இனிமே மோடியினுடைய எந்த திட்டமும் இனிமே நிறைவேறுவதற்கான வாய்ப்பே கிடையாது. அவங்க நினைக்கிற ஒரு நாடு ஒரு தேர்தல் அல்லது நாடாளுமன்ற கட்டடத்தில் வந்து பெருசாக கட்டிட்டு அதுக்கு ஏற்ப எம்பிக்களை அதிகப்படுத்துறது போன்ற போன்ற எந்த திட்டங்களையும் அவங்களால நிறைவேற்ற முடியாது. அவங்க கூட இருக்கிற கட்சிகளை ஏற்றுக்க மாட்டாங்க. அவங்க கூட இருக்கிற சந்திரபாபு நாயுடு அதை ஏற்றுக்குவாரா? அங்கேயும் எம்பி எண்ணிக்கை குறையும் இல்லை, அவர் ஏற்றுக்குவாரா? எனவே கூட்டணி கட்சிக்குள்ளேயே அது ஒருமித்த கருத்து வராது. நாடாளுமன்றத்தில் எதிர்கட்சிகளும் வலுவா இருக்கிற போது எங்க ரெண்டாவது அரசியல் சாசனத்தை திருத்துவதற்கு 2/3 மெஜாரிட்டி வேணும். உங்களுக்கு போதுமான மெஜாரிட்டி, சிங்கிள் மெஜாரிட்டியே இல்லையே. 2/3 மெஜாரிட்டி எங்கேருந்து வரப்போகுது உங்களுக்கு சட்டத்தை திருத்தறதுக்கு? அதெல்லாம் இனிமேல் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நன்றிங்க.
கேரளாவில் எம்எல்ஏ எலெக்ஷன் வந்து கம்யூனிஸ்ட் அதிகமாக ஜெயிச்சிச்சு. இப்போ எம்பி எலெக்ஷன் வந்து காங்கிரஸ் தான் அதிகமாக ஜெயிச்சிருக்கு. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
அதாவது அந்த தேர்தல் முடிவுகளை பற்றி கேரளா இருக்கிற தோழர்கள் பரிசீலனை பண்ணுவாங்க.
ஒரு விஷயம் என்னன்னா, அந்த மாநிலத்துல பாஜகவுக்கு இடமில்லாமல் போயிருக்கிறது என்பதுதான் ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இப்போ பாஜகவை வீழ்த்துவதற்கு மக்கள் நினைச்சிருக்கலாம், காங்கிரஸ் தான் வலுவான இருக்கு, காங்கிரஸ் போடுன்னு நினைச்சிருக்கலாம், அவங்க தான் மத்தியில் வரப்போறாங்கன்னு நினைச்சிருக்கலாம், அவங்க அகில இந்திய கட்சி பெரிய கட்சிங்க போது நினைச்சிருக்கலாம். ஆகவே அது எந்த அடிப்படையில் காங்கிரஸ் ஓட்டு போட்டாங்கிறது அந்த மாநிலத்தில் பரிசீலிக்கிற போது தெரியும். எங்களை பொறுத்தவரையிலும் சரி, நாங்கள் அது எங்களுக்கு ஒரு ஜெயிக்க முடியலன்னு சொன்னா கூட பாஜக படுதோல்வி அடைந்திருக்குங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்குங்கிறது தான்.
இருந்தாலுமே கேரளால கால் ஊன்றிட்டு இருந்தாங்க பாஜக, திருச்சூர்ல ஜெயிச்சது.
ஒரு இடத்துல ஜெயிச்சிருக்காங்க, அதான் அந்த ஒரு இடத்துல ஜெயிச்சிருக்காங்க, மற்ற இடத்துல ஜெயிக்கிற வாய்ப்பு என்பது இல்லை. அதான் அந்த வகையில கேரளா வந்து நல்லா தான் வாக்களிச்சிருக்காங்க பார்க்க.
சந்திரபாபு நாயுடு ஆட்சி ஆதரவு கொடுத்துருக்காருல்ல மோடிக்கு, அந்த மாதிரி அவங்க தான் ஜெகன்மோகன் ரெட்டி தெரிஞ்சு அவங்கள ஜெயிலில் வச்சா சொன்னாங்க. இப்போ திரும்பி போய் ஆதரவு கொடுத்துருக்காரு. இதை பத்தி கம்யூனிஸ்ட் என்ன?
இந்த தேர்தலில் சந்திரபாபு நாயுடு இன்னும் சொல்ல போனா நாடாளுமன்றத்துல சந்திரபாபு கட்சியை ரெண்டா உடைச்சு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பல பேரை வந்து மோடி பாஜகவில் சேர்த்தாங்க. அன்னைக்கெல்லாம் அவர் வந்து மோடி எதிர்த்துட்டு தான் இருந்தார். இந்த தேர்தலில் அங்க இருக்கிற ஜெகன்மோகன் ரெட்டியை எதிர்க்கிறதுக்கு இவங்களோட கூட்டணி சேர்ந்திருக்காரு. இந்த கூட்டணி எத்தனை நாளைக்கு நீடிக்கும்னு நம்மளால இப்ப சொல்ல முடியாது. நிச்சயமா அவங்களுக்குள்ள பல பிரச்சனைகள் வரத்தான் செய்யும், வந்தா பார்த்துக்கலாம் என்னன்னு.
Taste Daily. Taste the Daily.